என் புருஷன் தான் சந்தேகப்படுறான்னு. எல்லா புருஷனும் சந்தேகம் தாங்க படுவேன். சந்தேகப்படலாம் அவன் புருஷனே கிடையாது. இப்போ பொம்பளைய வந்து சந்தேகப்பட்டு கேட்டால் என்ன சொல்கிறாங்க? அவங்க பொசசிவாக இருக்காங்க, அன்பு மிகுதியில் தானே செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தான் ஆம்பளை வந்து என்ன நீ ஏதோ பேச்சு சரியில்லையே அப்படின்னா என்னைய சந்தேகப்பட்டியா? இங்கே டிஃப்ரெண்ட்டாக அதை ஹேண்டில் பண்ணுறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஒரு வாழ்க்கையை நம்ம பாசிட்டிவாகவும் பார்க்கலாம், நெகட்டிவாகவும் பார்க்கலாம். அப்போ நம்ம மேலே அன்பு இருக்க போய் தானே நம்மளை யாருக்கும் விட்டு கொடுக்காதனால தான் நீ யார்கிட்ட ஏன் பேசுகிற, நீ எனக்கு மட்டும் சொந்தமானவள், எனக்கு மட்டும் இதானனால தான் அவன் கோவப்படுறான். அதே மாதிரி இதே பெண்கள் பண்ணும் பொழுது என்ன சொல்கிறாங்க, உடனே வந்து நான் அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன், இவரை ஒரு நிமிஷம் கூட நான் விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உன்னை எப்படிப்பட்ட பொண்ணு பார்த்தியா, நீ அதை போய் நீ வேணான்றியே அப்படின்னா. இதே இது ஆண்களுக்கு வந்து நீ சந்தேகப்படுறியான், எங்கே போனாலும் பின்னாடியே வரேன், இவங்க வந்தால் அந்த பாசத்தோட வெளிப்பாடு, இவன் வந்தால் வந்து எங்கே போனாலும் பின்னாடியே வரேன், யார்கிட்ட பேசுகிறேன் என்ன பண்ணுறேன் நோண்டிக்கிட்டே இருக்கேன். அப்போ நான்